Welcome back. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாட்டு நினைவெல்லாம் நித்யான்ற படத்துலேருந்து ரோஜாவை தாலாட்டும் தென்றல் வர அந்த பாட்டில் தபலா டோலக் பேட்டர்ன் இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அந்த பிஜிஎம் என்ட்ரு ஆகும். அந்த பிஜிஎத்தில் பார்த்தீங்கன்னா தக திமி தக திமி டட திமி, இது வந்து ஒரு இந்த ஃபஸ்ட்டு பிஜிஎம் ஃபுல்லாகவே இது வந்துட்டு அப்புறமா தான் பா பல்லவி ஸ்டார்ட் ஆகும். அதாவது ஒன் தா டு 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 தா டு டு ட ட தா ட ட ட ட ட ட ட ட தா தக திமி தா தக திமி தக திமி தக திமி தா தா ட ட ட ட ட ட ட ட ட ரோஜாவை தாலாட்டும் ரோஜாவை தாலாட்டும் தென்றல். ஸோ இந்த பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா ட கி ட ட கி டன்னு த்ரீ ஃபோர் பேட்டர்னில் தா தா தின் தா தின் தா தா தின் தா தா தின். இப்போ வந்து நம்ம அந்த ஃபஸ்ட்டு வந்து பீஜம் வந்து பார்த்தீங்கன்னா ட ட ட ட, அதாவது ஒன் தா இந்த தின் தா ட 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 ட. அப்போ கரெக்டான ஸ்பீடில் வரும்போது பார்த்தீங்கன்னா டெம்போ தா to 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 ட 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 ட. ஸோ இந்த பிஜிஎம் ஃபுல்லாகவே இந்த பேட்டர்ன் வந்து முடிஞ்சிடும். முடிஞ்ச அப்புறமா பல்லவி ஸ்டார்ட் ஆகும். ரோஜாவை தாலாட்டும் தென்றல் உன்மேகம் ரோஜாவை தாலாட்டும் தென்றல். ஸோ ரெண்டு வாட்டி பல்லவி வாசி காமிச்சிட்டேன். இப்போ இந்த பேட்டர்ன் மாத்திரம் பார்த்தீங்கன்னா தனியாக வாசிங்கன்னா தா தா தீன் தா தா. ஃபஸ்ட்டு பீஜம் ஒன்று வருது ஒன் தா டு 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 டின் தா டு. அந்த டு டு டுன்னு வந்து அதாவது இந்த டுக்கி டின் தா டு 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 தா காங்கோ இல்லைன்னா டுக்கியாக இருக்கும். ரெண்டு ரெண்டு சவுண்டில் ஏதோ ஒன்று டின் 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 டின். ஸோ இந்த ரெண்டு பல்லவி பேட்டர்ன் முடிஞ்சிச்சு. இப்போ இது வந்து ஒன்று லீடு எடுத்திங்கன்னா எண்டு லீடு வந்து ஒரு இந்த தாத்தான லீடு இதில் இல்லைன்னு நினைக்கிறேன். I think அதாவது எண்டு இந்த பாட்டுடைய எண்டு வந்து பார்த்திங்கன்னா பொன்மேகம்.
தா நானா திட்டு தாங்கு தக்கிட்டு திந்தா தத்திட்டு தா டூ த்ரீ ஒன். சரிங்களா? இப்போ இதை வந்து நம்ம அப்படியே டோலக்கில் வாசிக்கிறோம். ஸோ இப்போ நம்ம வந்து இப்போ நம்ம அந்த தபலாவில் வச்ச பேட்டர்ன் அப்படியே இப்போ டோலக்கில் பார்க்குறோம். One two three four to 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 ட ட ட ட ட ட ட ட ட. அதாவது ஒன் டா இந்த ஓப்பனிங் ஃபஸ்ட்டு பீஜ் ட ட ட ட ட ட ட ட ட ட. இப்போ இதுக்கு லெஃப்ட்டு, இந்த லெஃப்ட் எப்படி வரும்ன்றது மாத்திரம் பாருங்கள். பேட்டர்னுடைய லெஃப்ட்டு டு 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 அப்படியே வைக்கலாம். டு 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 கொஞ்சம் லெஃப்ட்டு கஷ்டமாக இருக்கும், அப்படியே வச்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து அந்த ஸ்ட்ரைட் பேட்டர்ன் பல்லவிக்கு சரணத்துக்கு வர மெயின் பேட்டர்ன் இப்படின்னா ஸோ இந்த பேட்டர்ன், அதாவது பல்லவிக்கு சரணத்துக்கு வர இந்த ரெண்டு பேட்டர்ன். இப்போ நான் ரைட்டையும் வாட்சி காமிச்சிடறேன். இப்போ வாசித்த பேட்டர்னுடைய இப்போ நான் லெஃப்ட் வாசிச்சேன்னா அந்த பேட்டர்ன் வந்து ஆக்சுவலாக ரைட் வாசிச்சு லெஃப்ட் வந்துருக்கணும். இதுதான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது இந்த பேட்டர்ன் ஸ்ட்ரைட் பேட்டர்ன் வச்சாச்சு. அதாவது one two three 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 one. உன் வார்த்தை பொன்மேகம். அதாவது நனா திட்டு தாங்க தாக்கிட்டு திந்தா தாக்கிட்டு தா. இப்போ வந்து பல்லவி சரணம் வர பேட்டர்னு லெஃப்ட்டு ரைட்டு ரெண்டுமே வாச்சாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா இப்போ வந்து இதோடைய எண்டு நானா திட்டு தாங்கு தாக்கிட்டு திந்தா நானா திட்டு பாட்டுடைய எண்டு நானா திட்டு தாங்கு தாக்கிட்டு. இப்போ என்ன பண்ணுறேன், இந்த ரெண்டு லீடுடைய பேட்டர்னை இப்போ சாரி இப்போ வாட்ச பேட்டர்னை லெஃப்ட்டும் வாட்சி காமிச்சேன். இப்போது இந்த எண்டு லீடுடைய ரைட்டு வாட்சாச்சு, இப்போ லெஃப்ட்டு நானா நானா திட்டு தாங்கு தாக்கிட்டு, அதாவது நானா தீட்டு தாங்கு தாக்கிட்டு நானா தீட்டு தாங்கு நானா தீட்டு தாங்கு தாத்திட்டு தின்தா தாத்திட்டு தா. ஸோ இப்போது இந்த பாட்டு உண்டான பேட்டர்ன் இந்த லீடு எல்லாம் வாட்சாச்சு. சரிங்களா? இது பொறுமையாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்த பாட்டில் நம்ம வேறு ஒரு சாங்கோடு சந்திப்போம். Thank you, bye bye.